வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம வந்து செடி நடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பண்ணை வச்சிருக்கிற பண்ணையை சுற்றி நம்ம நிறைய செடிகள் வந்து நட்டுருக்கிறோம். இல்லை இன்றைக்கி வந்து எந்த செடி நட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாமுன். அதாவது எங்கள் ஊர்லலாம் மலை இழந்த பழம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பெருசு பெருசாக கோயில் திருவிழாலாம் விற்குமே, அந்த செடி தான் நம்ம இப்போ நட போகிறோம். எப்படி நடலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சும்மா அரை அடி அரை அடி, அரைக்கு அரைக்கு அளவில் ஒரு குழி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு குழி எடுக்கும்போது மேல் மண்ணை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடணும், அடி மண்ணை தனியாக போடணும். இது வந்து வெர்மி, இது FOM, அதாவது மாட்டுடைய எருவு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம், கட்டி இல்லாமல். இது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கு எதுக்கு போடுறதுன்னா வேர் அழுகல்லாம் வராமல் நல்ல செடி நோய்க்கு எதுவும் வராமல் நல்லாயிருக்கும். இப்படி போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு போதும் சின்னதாக. இப்போ வந்து கவரை கிழிச்சு அப்படியே செடி உள்ள நட்டுறலாம். கிழிக்கிறது பாருங்கள், இப்படி தான் கிழிக்கணும். கிழிச்சதுக்கப்புறமா ஒரு ப்ராசஸ் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன். இப்படி பேப்பர் கிழிச்ச உடனேலாம் வச்சிடக்கூடாது. அடியில் இருக்கிற மண்ணை வந்து இதில் பேப்பர் கிழிச்ச உடனே அடியில் இருக்கிற மேல் அடி மண்ணை மட்டும் கொஞ்சம் எடுத்து விடணும். இது எதுக்குன்னா நல்லா வேர் வந்து நல்லா லூஸாக இறங்கி சீக்கிரமாக செடி வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். அதனால் அடியில் இருக்கிற இதை கொஞ்சம் எடுத்து விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா வேர் வெளியே தெரியிற மாதிரி நல்லா மண்ணை அடி மண்ணை எடுத்து விடணும். எடுத்து விட்டு நல்லா குழியில் வச்சிட வேண்டியதுதான் தலைவரை. இப்போ என்ன பண்ணணும்னா அந்த வேப்ப புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்து சைடில் அப்படியே தூவி விடணும். ஏன்னா சைடுலேயும் வேர் வந்து அதுலேயும் எதுவும் நோய் வராமல் இருக்கிறதுக்கு. அப்புறமா இந்த எருவை கொட்டணும், சுற்றியில ஃபுல்லாக போடணும். அப்படின்னா தான் சத்து நல்லா கிடச்சி நல்லா சீக்கிரமாக வளரும். இப்போ என்ன பண்ணால் அந்த மேல் மண் எடுத்தோம் இல்லைங்க, அதை போடணும். இந்த மேல் மண் எதுக்கு தனியாக எடுத்து வச்சு போடுறோம்னா, ஏன்னா மேலே இருக்கிற அந்த உழவு வயலே உழுவு வச்சு அதுக்கப்புறமா தான் நடுவோம். அது எதுக்கு உழுவுறாங்கன்னா மேல் மண் வந்து கீழேயும் கீழ் மண் வந்து மேலேயும் வரணும். அப்படின்னா தான் அந்த மண்ணில் இருக்கிற அந்த சின்ன சின்ன நுண்கிருமிகள் எல்லாமே மேல் மண்ணில் இறந்துடும். அடி மண்ணில் அப்படியே உயிரோட இருக்கும். அதை அடியில் போட்டோம்னா இருக்காது, வந்து செடிக்கு தான் ஆபத்து. அதனால் நம்ம வந்து மேல் மண்ணை வந்து காஞ்சி போய் எல்லாம் இதாக இருக்கும், அதை போட்டோம்னா தான் உடம்புக்கு நல்லா சத்து. உடம்புக்குங்கிற பாருங்க, செடிக்கு நல்லா சத்து. இந்த மாதிரி மண் போட்டதுக்கப்புறமா இப்படி நல்லா கால் வச்சு நல்லா பக்கத்தில் செடி மேலே அடிபடாமல் நல்லா அமுத்தி விடணும். அப்படின்னா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் எருவு போட்டுடலாம். போதும் போதும் போதும், கட் பண்ணு. இந்த மாதிரி ஒட்டி செடிகள் வைக்கும் போது, அதாவது கட்டிங்ஸ் போட்டுருக்காங்க, இங்கே பாருங்கள் நல்லா தெரியுதா, கட்டிங்ஸ் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒட்டு செடிகள்லாம் வைக்கும் போது நம்ம முக்கியமாக கவனிக்கணும். அதாவது நல்லா துளிர் வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இந்த ஒட்டு செடியிலேருந்து முளைப்பு வந்திருக்கும். அந்த முளைப்பை வந்து நம்ம முளைக்க விடக்கூடாது. ஒரு முளைக்க விட்டிங்கன்னா அது வந்து என்ன ஆகிடும்னா, அதில் பூவே வராது, பூவும் வந்தாலும் காயும் காய்க்காது. அது நம்மளுக்கு வந்து வேஸ்ட். ஆனால் உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நல்லா வளருது செடி நல்லா வளருது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதில் வந்து என்ன பண்ணணும்னா, இது வந்து வேறு ஒரு கிளையிலேருந்து எடுத்திருப்பாங்க இந்த மதர் கட்டிங்க செடியை. அதில் வந்து நீங்கள் வளர விட்டிங்கன்னா அதில் வந்து காயே காய்க்காது. இங்கே மேலே கட்டுனதுலேருந்து நீங்கள் வளர வச்சிங்கன்னா தான் நல்லா பழம் பழுத்து நல்லா காய் காய்க்கும், பூ பூத்து காய் காய்க்கும். அது முதல்ல முக்கியமாக இதை நோட் பண்ணிக்கோங்க. அதனால் நடும்போதேவே நீங்கள் வந்து அதை நல்லா வெளியே தெரியிற மாதிரி நட்டுக்குங்க. அப்படின்னா தான் ஏதாவது துளிர் வந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். செடி நட்டதுக்கு அப்புறமா ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது என்னென்னா ப்ராப்பிங் பண்ணணும். அதாவது சப்போர்ட் கொடுக்கணும் செடிக்கு. நல்லா செடியிலேருந்து 2 இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி நல்லா குச்சி ரெடி பண்ணி அது நல்லா கீழே அடி வரைக்கும் ஊனிட்டு இந்த மாதிரி செடி வந்து கொஞ்சம் நல்லா கேப் விட்டு அப்புறமா கட்டணும். அப்படின்னா தான் வளர வளர அந்த கயிறு வந்து அதை போய் வெட்டாது. இந்த மாதிரி கட்டிடணும், ராப்பிங் பண்ணிடணும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலி ஒன்று போட்டோம்னா எந்த ஆடு மாடு கோழி எது தொல்லையும் இருக்காது, அது மாட்டுக்கும் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்று மேலேருந்து முன்ன நான் சொன்னேன், இந்த மாதிரி முன்னாடி வந்து நல்லா கை வச்சுக்கிட்டு அப்புறமா தான் ஊற்றணும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக தண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் புளி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி அது இல்லாமல் அந்த இலைங்கள் மேலெலாம் தண்ணி தெளிக்கணும். ஏன்னா அது பாக்கெட்லேருந்து பிரிக்கிறதுனால அது கொஞ்சம் ப்ராசஸ் வேறு மாதிரி மாறிடும். அதுக்காக இலைங்கள்லாம் தண்ணி தெளிச்சோம்னா தான் இலைங்கள்லாம் கொஞ்சம் காயாமல் நல்லா துளுத்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். இதுதான் ஒரு செடி நடுறதுக்கு உண்டான முழு ப்ராசஸ். இந்த மாதிரி பண்ணோம்னா தான் நல்லா செடி வளரும். இதில் பாருங்கள், முன்ன எப்படி நம்ம செடி நட்டோம் எல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்றா இங்கே பாருங்கள் துளிர் வந்துருச்சு. இது கொய்யா மரங்களா இது? அதேமாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து இந்த இது சிட்ரஸ், அதாவது எலுமிச்சை கன்று. இதெல்லாம் பாருங்கள், நிறைய நிறைய துளிர் வருது. இதெல்லாம் பாருங்கள், நிறைய துளிர் வந்துருக்குது. இது பாருங்கள், நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கின ஃப்ரீயாக வாங்கின மகாக்கனி கன்று ஒன்று, இங்கே தேக்கு கன்று ஒன்று. இதெல்லாம் நேற்றே நட்டாச்சு. அவ்வளோதான். இதுதான் நம்ம பண்ணை. தென்னை மரம் நிறையா வச்சுருக்கோம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.